ஆண்டின் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாக இருக்கும் உறுதியாக சொல்லலாம் இது ஆய்வு முடிவுகளாகவே நான் அறிவிக்கிறேன் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு பூனே நகர்ல இருக்க வீர தொல் அறிவியல் நிறுவனம் அகமதாபாத் நகர்ல இருக்கக்கூடிய இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆய்வு நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு அளவில் உயரிய நிறுவனமான அமெரிக்க நாட்டின் புளோரிடா மாநிலத்தில் இருக்க பீட்டா அலுவலகத்துக்கும் மாதிரிகள் பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு தேசிய நிறுவனங்கள்ல ஓஎஸ்ஐ பகுப்பாய்வுக்கும் பீட்டா ஆய்வகத்தில் கதிரி கால பகுப்பாய்வுக்கும் ஒரே தாழியிலிருந்து மாதிரிகளை அனுப்பி வச்சோம் இப்படியான மூன்று நிறுவனங்களும் இருந்தும் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் பெறப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது இப்ப கிடைத்திருக்க கதிரேக்க கத்திர காலக்கணக்கீடுகள் மற்றும் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு காலக்கணக்கீடுகள் அடிப்படையில் கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சிலேயே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ இந்த பகுப்பாய்வு முடிவுகள் தொழிலாடுகள் மற்றும் இந்தியாவில் இருக்க தொல்லியல் அறிஞர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு அவங்க எல்லோரும் இரும்பின் தோற்றத்தையும் பண்டைய தொழில்நுட்பத்தையும் ஆய்வு செஞ்சு வர்ற அறிஞர் பெருமக்கள் அந்த அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் இந்த அவையில கூடியிருக்காங்க இவங்க எல்லோரும் ஒரு சேர தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையின் ஆய்வு முன்னெடுப்புகளையும் வெகுவாக பாராட்டியிருக்காங்க இரும்பின் காலம் குறித்த முடிவுகளுக்கு ஆதரவாகவும் கண்டுபிடிப்புகளையும் பாராட்டியிருக்காங்க இது மாதிரி பகுப்பாய்வு முடிவுகள் ஆய்வாளர்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிச்சிருக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக தகஸ்தால் பேராசிரியர் பத்மஸ்ரீ திலீப் குமார் சக்கரவர்த்தி அவர்களும் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய முன்னவர் ராகேஷ் திவாரி அவர்கள் உட்பட எல்லா அறிஞர் பெருமக்களும் தொகுப்பாய்வு முடிவுகளை பாராட்டி தங்களுடைய கருத்துக்க கருத்துக்களை சொல்றாங்க இவை எல்லாத்தையும் தொகுத்துதான் இரும்பின் தொன்மை என்ற நூல் வெளியிடப்பட்டிருக்கு தேசிய அளவில் தொல்லியல் வல்லுநராக இருக்கக்கூடிய ஆய்வாளர்களிடம் பகுப்பாய்வு முடிவுகளை பற்றி கருத்து பெறப்பட்டு அந்த அறிஞர்களுடைய கருத்துக்களும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அகற்றகாய்வு செய்யப்பட்ட இடங்கள் இருக்க இரும்பு பொருட்களோட உலோகவியல் பகுப்பாய்வு இரும்பு தாதி இருக்கக்கூடிய தொல்லியல் தளங்கள்ல எதிர்காலத்தில் மேற்கொள்ள உள்ள அகழ்வாய்வுகளும் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் சான்றுகளை வழங்கி தெளிவுபெற வைக்கும் அப்படியான வலுவான சான்றுகளுக்காக நம்பிக்கையோடு நாம காத்திருப்போம் இருந்தாலும் அண்மை கால அகழ்வாய் முடிவுகள் வாயிலா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் இரும்பு சாதுல இருந்து இரும்ப பிரிச்சு எடுக்கிற தொழில்நுட்ப தமிழ்நாட்டில் தமிழ் நிலப்பரப்புல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற என்பதை நான் பெருமிதத்தோடு கூறுவோம் அதாவது ஐயாயிரத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலப்பரப்புல இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பத அறிவியல் அடிப்படையில நிறுவி இருக்கிறோம்னு மற்றற்ற மகிழ்ச்சியோடு உலகுக்கு நான் அறிவிக்கிறேன் இது தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நிலத்துக்கும் பெருமை உலக மானுட இனத்துக்கு தமிழன் வழங்குகிற மாபெரும் கொடையின இதை நாம் கம்பீரமாக சொல்லலாம் தமிழ் தாயின் தலைமகனான பேரறி அண்ணாவின் பேர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அறிவு சுரங்கத்துல நடைபெறும் இந்த விழாவை வழியா நான் பெருமையோடு சொல்றேன் பேரறிஞர் அண்ணா அவர்களே இதோ நமது உயர்வான தமிழ்நாட்டை பாருங்கள் கிண்டல் ஏழி பேசியவர்கள் எல்லாம் நம்மை கற்பனவாதிகள் என்று குற்றம் சொன்னவர்கள் எல்லாம் வாயெடுத்து நிற்கிறார்கள் பாருங்கள் இலக்கியத்தில் இருப்பதெல்லாம் வரலாறாக அதில் சிறுமைப்படுத்தி பேசியவர்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக நம்முடைய வரலாற்றை நிறுத்தனம் செய்வதைக் கண்டு திகைத்து நிற்கிறார்கள் பாருங்கள் இந்தியாவோட வரலாறு இனி தமிழ் நிலத்திலிருந்து தான் எழுதப்படும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாடு தொழில்துறை தொடர்ச்சியாக செய்து வருது இந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு முனைகளையும் உருவாக்கி வருது தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு ஆறாம் நூற்றாண்டை தொடங்கிடுச்சுன்னு கீழடி நிறுவி இருக்கு புறநோய் ஆற்றங்கரைகளை மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண் பயிர்தொழில நெல் பயிர் ஏற்பட்டிருக்குன்னு சிவகழ அகழாய்வு முடிவு வெளிப்படுத்தி இருக்கு இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் நாலாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடுதுறை அகழவாய் மூலம் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான உலக அறிவிச்சிருக்கிறேன் இத்தகைய அகழவாயு முடிவுகள் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு மட்டும் இல்லாம இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கு முக்கிய திருப்பு முனையாக திகழ்ந்து வருது போன்ற ஆய்வுகளை தொல்லியல் துறை தொடர்ந்து செய்யணும்னு துறையினுடைய அமைச்சர் மன்முக தங்கம் தென்னரசு அவர்களையும் துறையினுடைய ஆணையரையும் நான் கேட்டுக்கிறேன் தமிழ் தமிழ்நிலம் தமிழ்நாடு குறித்து நாம இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அல்ல அரசியலுக்காக சொன்னவையல்ல எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள் உலக அறிஞர்களால் ஏற்கொள்ள என்ன மெய்ப்பிக்க வேண்டிய கடமையை நம்ம திராவிட மாடல் அரசு எடுத்துக்கொண்டுள்ளது என்று ஏற்றுக்கொண்டுள்ளது தமிழனின் பெருமையையும் தமிழினத்தின் தொன்மையையும் உலகம் அங்கீகரித்து ஏற்றுக்கிட்ட வரலாற்று பெருமை மிக்க விழா இந்த விழா நாம வாழ்கிற காலத்தில் நான் ஆளும் காலத்தில் நடைபெறுவது என் வாழ்நாளில் கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை பெருமையிலும் பெருமை பெறுதற்குரிய பெருமை இந்த பெருமையை நம்முடைய குழந்தைகளிடம் நாம் எடுத்துச் சொல்லணும் இப்படிப்பட்ட பெருமைமிக்க தமிழ் சமூகம் உலகுக்கே வழிகாட்டும் அறிவார்ந்த சமூகமாக வளரணும்னு எதிர்காலத்துக்கான திசையை காட்டணும் பழம்பெருமையை பேசுவது என்பது பொது சாதனைகள் படைக்க ஊக்கமாக அமையணும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்